நல்லா இருக்கீங்களா? இல்லை யாராச்சும் வராங்களா இல்லையா பார்க்கலாம். இந்த லைட் வேறு. இன்டர்நெட் ட்ரை பண்ணுவோம். பிக்கர். இந்த கேம்ஸ்னு ஒரு ஆப்ஷனல் வரும், இப்போ வரதும் இல்லை, என்னன்னு தெரியலை. முதல்லலாம் வந்துட்டு இருந்தது, இப்போ வரமாட்டேங்குது. ஹாய் சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க சிஸ்டர்? ஹாய் நிஷாந்தி, ராதே ராதே நந்தினி, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வாய்ஸ் is live வந்துட்டு அதுவா சிஸ்டர், அப்போ தான் கரெக்டாக வந்தேன். அதுக்குள்ளே வீட்டில் வந்து சரியான வேலை, அப்படியே வந்து நிப்பாட்டிட்டு அந்த வேலையை கூப்பிட்டாங்க மாமனார், அதனால கிளம்பிட்டேன். ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத். சும்மா தான் அக்கா. ஓகே, ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சாச்சா நிஷாந்தி? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களதெல்லாம்? அதனால தான் சிஸ்டர் க்ளோஸ் பண்ணிவிட்டு உடனே கிளம்பிட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்கும்போது லைவ் முடிஞ்சு போச்சு. கூப்பிட்டாங்க அப்பா, வேலை இருந்ததுனால அப்படியே வந்துட்டேன். ஹர ஹர மகாதேவா. வேலை முடிஞ்சது முடிஞ்சது, ஹெவி ஒர்க்கு போல. ஆமாம் ஆமாம், வேலை முடிஞ்சுது. சரி, ஹாய் சுசீந்தர் சரவணன். Video கூட அப்லோட் பண்ணியிருந்தேனே, பார்த்தேன் video. All super, thanks thanks sister. Jai Sriram. ம் கா, அது முடிஞ்சுட்டேன் இன்னைக்கு ஏன் ஒர்க் இருக்குது. ஓகே ஓகே. கவடா ଖୋଲା ହେଇଛି ପରା। ରହ। ଦିଟା ପିଲା ଦେଲେ ବାବା। ஓகேவா? இப்போ சாப்பிட்டேன் அக்கா, சாப்பிடணும். பிரவீன் ஆகாஷ் விமல் வாங்க லைவ். நான் Video பார்த்துட்டேன் சிஸ். அப்படிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி நந்தினி. அப்படியா அக்காவை மிஸ் பண்ணியா? ତା ହାତରେ ଦେଇଦେଇକି ତୁ କହିଥିଲୁ ସେମିତି ଆଇଲୁ।
ମୋରି।
ମୁଁ ପୁରା ଘଣ୍ଟା ପିଠା ଖାଉଥିଲି, ଆସିଲେ।
ତୁ କହିଲୁ
ହଁ।
କେମିତି ଦେଖେଇଲୁ?
ରହ, ଏମିତି ଦେଖେଇଲି।
ତୁ ଦେ, ମୋର ମୁଁ ରଖିଥିଲି।
କବାଟ ଦେଇଛି ଦଣ୍ଡପଟ।
ଦେଇନା।
Video பார்த்துட்டேன். ஓகே ஓகே, நன்றி.
ଗୋଡ଼ ଆନା ଟିକେ ଗୋଡ଼ ମୋଡ଼।
ମୁଁ ମୋଡ଼ିଦେବି।
ମୋଡ଼ିକିନି।
ସରି ସରି।
பிரியா கோ மீனிங் சொல்லுங்க. பிரியாலோ, பிரியாலோன்னா பிரியா அவங்க பேரா இருக்கும். செல்லமா பிரியாலோ. கோ காய்ச்சோ காய் காய்ச்சலோன்னா சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்கறது. வைஃபை கனெக்ஷன் பண்ணி விடுங்க அக்கா, கரெக்ட் நெட்வொர்க் இல்லை.
ଦେ ମୋର।
ஆமாம் கல்பனா சிஸ்டர், ஆனால் இங்கே பண்ண முடியாது. நான் வந்து கண்டிப்பாக கடை வச்ச அப்புறமா வாங்கலாம் சிஸ்டர்.
ଗୋଡ଼ ମୋଡ଼।
இங்கே வந்து கனெக்ஷன் வந்து இல்லை,
ମୋଡ଼େଇବି ନା ତୁ ଦେବି?
ମୋଡ଼।
வைஃபை யாரும் யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப கிராமம் இல்லையா, அதனால. வணக்கம்ப்பா. வணக்கம் எஸ்விஏ குமார், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ଦେଖିଲୁ।
அவங்க தம்பிக்கு கால் வலிக்கிறதுனால அண்ணா கால் அமுத்தி விடுறாரு. அண்ணாக்கு வலிச்சா தம்பி அமுத்தி விடுவார், தம்பிக்கு வலிச்சா அண்ணா அமுத்தி விடுவார். ஓகே, இப்போ நெட்வொர்க் கரெக்டாக வருதா? கம் ஸோ கியூட் மச்சான். பாசமா? ஆமாம் ஆமாம் நிசாந்தி, அவன் கால் வலிக்குதான் விளையாடி விளையாடி இன்னைக்கு ஃபுல்லாக ஓடி ஓடி, அதனால அவர் அமுத்தி விட்டுக்கிட்டு இருக்காரு. நல்லா இருக்கேன், நீங்கள் நலமா? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் இன்னைக்கு? எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ଦେଖିଲୁ।
லைவ் பார்க்குற நம்ம நண்பர்கள் எல்லாம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ନା, ଏମିତି କଲେ ଗୋଟେ ଗୋଟେ ଜିନିଷ ଦେବି, ନହେଲେ କେତେ ଚାହିଁଲେ ବି ଦିଟା ଜିନିଷ ବି ଦେଇପାରିବି।
Video quality slow.
ଏମିତି କଲି, ମୋଡ଼ିଲି।
ஆமாம் மகிழன், ரொம்ப வந்து நெட்வொர்க் லோவாக இருக்குது. என்னக்கா சாப்பிட்டீங்க?
ଦରକାର ନାହିଁ କିଛି।
மத்தியானம் சாப்பாடு டால்மா, ஊறுகாய், பாயசம், பொரியல், கீரை எல்லாம் சாப்பிட்டேன் நிஷாந்தி.
ମାମା, ମାମା,
இன்னைக்கு சாமி பூஜை பண்ணியிருந்தாங்கல்ல, அதான்.
ତାମ୍ବିକ ଗୁରୁନି।
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
ଥରେ।
ତୁ ମୋଡ଼ିଦେ।
வேலூர்ப்பா.
ଇଏ କଲେ ବି ଟିକେ ଦରଜ କମିବ।
ஓகே ஓகேங்க எஸ்வி குமார், Super super.
ତୁ ସେଟା ହଉଛି କାଟିତେ ଜଣା ପଡ଼ିବନି, ହେଲେ ଦରଜ ମନକୁ ମନ ଭିତରେ କମୁଛି।
இன்னைக்கு பூஜை சாமிக்கு, அதனால நிறைய ஃபுட்டு சமைச்சிருந்தோம். காலையிலேருந்து வேலை. அதான் Video அப்லோட் பண்ணியிருந்தேன் ஈவினிங், பார்த்தீங்களா?
ନେଇଯା। ଏଇଟା ଗୋଟେ ଜିନିଷ ନେଇଯା ପୁରା।
அது வந்து ஒரே பிஸி இன்னைக்கு ஃபுல்லாக. காலையில் 9 மணிக்கு போயிட்டு.
ମୁଁ କିଛି କରେନି। ଦେଖୁନୁ ମାମା, ମାମା ଦେଖ, ପାଦ ପାଖକୁ ଯାଇନି।
ପାଦ ଟିକେ ମୋଡ଼ିନି।
ଯୋଉଠି ବି କରିବ ସେମିତି ଲାଗିବ ସିନସିଲ। ଟ୍ୟୁସନ୍ ପାଠ କରିଦେଇଛୁ?
ମୁଁ କରିଦେବି ଏଇନା ଯାଇକି। ମତେ 4ଟା ବେଳକୁ ଉଠେଇବ।
ପାଠ କରିବୁ। சிஸ்டர் யாரும் காணோம். ஆமாம் சிஸ்டர்.
ମାମା, ମାମା, ଆ ମାମା, ମାମା, 4ଟା ବେଳକୁ ଉଠେଇବୁ।
பிரவீன் ஆகாஷ் அடிக்கி சோ, அடிக்கி சோ ஜா ପାଠ କର, ଟ୍ୟୁସନ୍ ପାଠ କରିବୁ।
4ଟା ବେଳକୁ ଉଠେଇବୁ ମତେ।
ஆமாம் ஆமாம் சிஸ்டர், யாரையுமே காணோம் சிஸ்டர்.
ମତେ
நெட்ஒர்க் வேறு ரொம்ப லோவாக வருது. ஹாய் ஸ்ரீயாமா ஸ்ரீஷா, என்ன பண்ணுறீங்க?
ଆରେ ମାଗି ଯେଟା।
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
ଆରେ ନୋ।
டின்னர் ஓவர்.
ବଲ ଦେଇଥାନ୍ତୁ।
இன்னும் இல்லைங்க, சாப்பிடணும். பசங்க சாப்பிட்டாங்க, எனக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க, நான் சாப்பிடணும்.
ନା, ତୋ ରିମୋଟ କାରେଣ୍ଟ ନେଇଯାଇଛି ଆଇଛି ଆଣି ଦେଇଛି।
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ମୁଢି। ଆଇନା ତୁ ସବୁଦିନ ମତେ ପଢଉଥିଲୁ, ଆଜି ମୁଁ ଥରେ ତତେ ପଢେଇବି।
Tamil நல்லா பேசுகிறீங்க. நான் Tamil தாங்க, என் ஹஸ்பண்ட் தான் Odisha.
ମୁଁ ନା।
அக்கா இதுதானா
ନା।
ତୁ ପଢୁନୁ, ମୁଁ ପଢ।
ନା।
ராஜா? ஓ ஆமாம் அக்கா. சுத்துது நெட்ஒர்க் நைட்டில் வர பகல் எவ்வளவோ பெட்டர்.
ଗୋଡ଼ ଦେଖିପାରି।
நாளைக்கு மதியம் 2 மணி லைவ் போகலாம், அதில் நெட்ஒர்க் வருது. பகலில் வந்து சுத்தமாக வந்து நெட்ஒர்க்கு எதுவுமே வந்து பிளர் ஆகாது. ஆனால் நைட்டில் வந்து தினமுமே இந்த மாதிரி தான் பிளர் ஆகுது. ஆமாம் அக்கா,
ଆସିବନି।
வருஷத்துக்கு இன்னைக்கோட முடிஞ்சுது. சுத்துது காமா நந்தினி, சுத்தமாக நெட்ஒர்க்கே வர மாட்டேங்குது நந்தினி, என்ன பண்ண? சுத்தமாக நெட்ஒர்க் வர மாட்டேங்குது.
25 ଦିଆ ହେଇଯାଇଛି।
நீங்கள் ஹிந்தி இப்படி Tamil பேசுகிறீங்க? நான் Tamil தான் தனஞ்சயன், என் ஹஸ்பண்ட் தான் Odisha. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு தெரியலை. அதான் கியேபே அப்படின்னா யாரு, யார் அது அப்படின்னு சொல்கிறது. கல்லி கவுச்சி அப்படின்னா வெறுமனா சாப்பிட்றதுன்னு அர்த்தம், இல்லைன்னா திட்டு வாங்குறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் எது வந்து கல்லியா காலியான்னு எனக்கு புரியலை. காலினா திட்டுறது, கல்லின்னா சாப்பிட்டு காலி ஆயிடுச்சு. அந்த மாதிரி உங்களோட சுச்சுவேஷன் பொறுத்து நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக வந்து கல்லி வேற, காலி வேற, காலி வேற, அதனால சொல்கிறேன். வெளியே போய் பாருங்க. வெளியே வா நந்தினி. இல்லை நந்தினி, அது ரொம்ப பனி மூட்டமாக இருக்குல்ல, ஃபுல்லாகவே வெளியே வந்து ஃபுல்லாகவே பனியாக இருக்குது. அதனால ஒரு வேளை கிடைக்கல போலடா. அக்கா தம்பிக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குக்கா, அப்புறமா வரேன். சரண்யா அக்கா, கல்பனா அக்கா. Okay Praveen, bye bye bye. நெட்ஒர்க்கே சுத்தமாக வரமாட்டேது பிரவீன். நானே கொஞ்ச நேரம் பொறுத்து கிளம்பிடலான்னு பார்க்குறேன்.
ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கேன், நெட்வொர்க் வரமாட்டேங்குது. ஹாய், ஓகே, இப்போ வருதா? தவமணி வணக்கம், மாலை வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கேக் கட்டிங் சந்தோஷம் வை, வாழ்க வளமுடன். எப்படி இருக்கீங்க? கேக் கட்டிங்கா அப்படின்னா அந்த உடனே கிளம்பிட்டேன். ஆமாம் சிஸ்டர், நான் பிரவீன் ஏதோ வேலையா, ரைட்டிங் ஒர்க்கு நிறைய இருக்குக்கா, சார்ஜ் வேற இல்லைக்கா. சரி சரி பிரவீன், ஓகே ஓகே ஓகே. பாருங்க பாருங்க, ஃபஸ்ட்டு படிப்பு தான் முக்கியம். கல்பனா அக்கா சார்ஜ் இல்லைக்கா, ரைட்டிங் ஒர்க்கு வேற இருக்குக்கா. ஓகே ஓகே, பரவாயில்ல பிரவீன், ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க. பாய் பாய் பாய். படிப்பு தான் முக்கியம், படிப்பு மேலே ஞாபகம் வச்சு கரெக்டாக படிங்க, சரியா? ஓகே ஓகே பிரவீன், செம்ம படிப்பு. நெட்வொர்க் சுத்தமாக வர மாதிரியே தெரியல எனக்கு என்னமோ. லைவ் க்ளோஸ் பண்ணுறது தான் பெட்டர் போல். சிஸ்டர் நைட் ஃபுட் ரெடி பண்ணிட்டீங்களா? அதான் மதியம் சமைச்சது இருக்குது சிஸ்டர், நான் சொல்லியிருந்தேன்ல நிறைய இருந்தது, மீதி எல்லாம் வச்சுருந்தோம்னு சொல்லி வீடியோவில் கூட காமிச்சிருப்பேனே. அதுவே வந்து பசங்க சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சமாக கொண்டு வந்திருக்காங்க. லேட்டாக சாப்பிட்டதுனால பசிக்காது நைட்டுக்கு, எப்படியும் கொஞ்சமாக சாப்பிட்ணும். 1 வீக்காக போகலை, ஹோம் ஒர்க்கு கொஞ்சம் ஹெவி ஆயிடுச்சா? Okay okay okay, sorry. Hi apps. Kalpana அக்கா எதுக்கு இல்லை, இன்னைக்கு 4 பேர் ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துட்டு ஸ்டேட்டஸில் வைக்கிறதுக்காக ஸ்டேட்டஸில் வச்சா என் வீட்டுக்காரர் வந்து எல்லாரும் கிண்டல் இருக்கும், கண்ணுக்கு தெரியல போல. கல்பனா அக்கா இருக்கு தெரியும் சொல்றேன், உங்க காதுல தெரியும் சொல்றேன், உங்க காதுல. கமெண்டே சுத்தமாக காமிக்கல. இவ்வளோ நெட்வொர்க் லோவாக இருக்கு போல, சுத்தமாக கமெண்ட் சுத்தமாக வர மாட்டேங்குது. கமெண்ட் சுத்தமாக வர மாட்டேங்குது. ரொம்ப பண்ணுறாங்க எல்லாம். இன்னைக்கு மார்னிங்ல இருந்து சந்தோஷம்.
தான் இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஈவினிங்கில் இருந்து மனசு கஷ்டமாக தான் இருக்கேன். ஏன், என்னாச்சு என்னாச்சு நந்தினி? சிஸ்டர் நெட்டு ப்ராப்ளம் போல், கரெக்டாக வரல. ஆமாம் சிஸ்டர், ரொம்ப பண்ணுறாங்கன்னா நான் அதாவது இருக்கேன். இந்த மாதிரி நீ இருக்க மாட்டேன். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? କଣ ଆସିଲୁ ଆସିଲୁ ଆସିଲୁ, ଗୋଡ଼ କେମିତି ଅଛି ମୁଁ ଟିକେ ଦେଖେ। ଅଛୁ ମୋ ଡୁପି ଆଚ୍ଛା,
ଭଲ ଲାଗୁନି।
ଭଲ ଲାଗୁନି, ବୋର୍ ଲାଗୁଛି। ପାଠ କରିଦେଇଛୁ ଟି?
କରିନି।
କରିନୁ ତ କରୁନୁ, ବୋର୍ କାଇଁ ଲାଗୁଛି? Good evening Saranya. Good evening Kumari.
ମାମା, ମତେ 70 ଟଙ୍କାର ଖାତା କିଣିବୁ।
வெளியில் குளிர்தாக்கா? இல்லைன்னா வெளியே போய் இருக்கலாம்ல. சரியான குளிர் நந்தினி, ஃபுல்லாக பனி பெய்தா அப்படியே வந்து பனி அப்படியே காற்று வந்து பனி அப்படியே பெய்கிற மாதிரி பெய்யுது. அதான் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப குளிராக இருக்குது. ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு முடியல, முகமெல்லாம் வீங்கிருக்கு சளி பிடிச்சி. அதனால தான். சின்ன குறும்புக்காரன் படிச்சுக்கிட்டு இருக்கான் குமாரி. ஹாய். கமெண்ட் தெரிஞ்சாலும் படிக்க மாட்டாங்க, நமக்கு யாரும் ரிப்ளை பண்ண மாட்டாங்க. 100 விட்டுரு. ஏன் இப்படி? சரி சரிக்கா. இந்த குமார் உங்கள் பேச்சு. ஹாய் சிஸ், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் அழகு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அழகு மாறி
ଧର ଓଜନ 20
சிவா ஹாய்ங்க, சாப்பிட்டேன். ஹலோ அக்கா. ஹலோ ஹாப்பி சோல், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஈவினிங் டீ காஃபி எல்லாம் முடிஞ்சதா? ஹலோ அக்கா.
ଗୁଣ ଠାରୁ 100 ଗ୍ରାମ ଅଧିକ।
Hello hello, good evening. Good evening Nisha. Manika, why video quality is poor? Network சுத்தமாக வரல ஹாப்பி சோல்.
ଅନୁପାତରେ।
பேசாமல் லைவையே க்ளோஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். சுத்தமாக நெட்ஒர்க் வரல. இல்லை இனிதான். அப்படிங்களா? Okay okay. Alagumani அழகு மாறி சிவா. இல்லை இனிதான். அம்மா அம்மா கமெண்ட் பார்த்தாலும் அக்கா படிக்கலை, நான் நோட் பண்ணிட்டேன். கியூபி கல்பனா பிரவீன் யாரும் ரிப்ளை பண்ணக்கூட மாட்டேன்றாங்க. என்ன சொல்கிறேன் நூறு அக்கா படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். வேறு யாருன்னா ரிப்ளை பண்ணலன்னா நான் என்ன பண்ண முடியும்? அக்கா உங்கள் வெயிட் என்ன? வெயிட்டா 58 ஹாப்பி சோல். இனி நெக்ஸ்ட் என்ன பூஜாக்கா? நெக்ஸ்டா பிப்ரவரி மங்கள்வாரம் ஒசான்னு நினைக்கிறேன் நந்தினி. கன்ஃபார்மாக தெரியலை, நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ஆனால் ஹோலி வந்து மார்ச் தான். பிப்ரவரியில் வந்து வேறு என்ன ஃபங்க்ஷன் நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
ମାମା, ମତେ କାଲି 4ଟା ବେଳକୁ ଉଠେଇବୁ।
மார்னிங் லைவ்ல பார்க்கலாம் சிஸ். ஓகே சிஸ்டர், மார்னிங் இல்லை, ஆஃப்டர்நூன் 2 மணிக்கு தான் சிஸ்டர்.
ମାମା, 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 ମତେ କାଲି 4ଟା ବେଳକୁ ଉଠେଇବୁ, ପାଠ କରିବି।
நெக்ஸ்ட்டு கிருஷ்ணாவுக்கு எதுக்கு ஃபெஸ்டிவல் அக்கா? ராதா கிருஷ்ணாக்கா.
ମାମା, ମତେ କାଲି 4ଟା ବେଳକୁ ଉଠେଇବୁ, ପାଠ
யோசிச்சு சொல்கிறேன் நந்தினி. நாளைக்கு மதிய லைவ்ல சொல்லவா? அக்கா, என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்க? ஏர்டெல், ஜியோ? ஜியோ தான். சொல் பேசுங்க கொஞ்சம், அதை விட்டுரு. மற்றவங்க மாதிரி நம்மளும் சைலண்ட் வச்சா போயிடுவோம். சரி, ஓகே. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக பத்திரமா இருங்க. நான் மத்தியானம், நாளைக்கு மத்தியானம் லைவ்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓகே, பாய் பாய் பாய். சுத்தமாக நெட்ஒர்க் வரல. எனக்கு கமெண்ட்டே வந்து ஷோ காட்ட மாட்டேங்குது. பாய். என்ன ஆச்சுக்கா? மார்னிங் ஒர்க் இருக்கா? மார்னிங் ஒர்க் இல்லை நந்தினி. ஒரு நாளைக்கு கொஞ்சம் லைவ் கம்மி பண்ணலான்னு தோணுச்சு. எல்லா டைம் உட்காந்தா கொஞ்சம் வேலையெல்லாம், வீட்டு வேலையெல்லாம் அப்படி இருக்கா, அதெல்லாம் சரி கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். மத்தியானம் வரேன்டா, 2 மணி லைவ்ல வரேன். ஓகே நந்தனா, நீ சொல்கிறதுக்கா கேட்பேன். இனிமேல் யார்கிட்டையும் போய் பேச மாட்டேன். ஓகே, சரி, பாய் நந்தினி. ஏதாவது பேசணுன்னா கமெண்ட் பண்ணு நந்தினி, பேசிக்கிறேன். ஓகே, எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம். குழந்தைங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு. பாய் பாய் பாய். சரி சரிக்கா, பாய். சாப்பிட்டு பத்திரமா இருங்க. ஓகேடா நந்தினி, நீயும் பத்திரமா.